பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் எழுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி ஒன்பது. இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அதிகாலையிலே எழுந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது திருமுகத்தை தரிசிக்கக்கூடிய வேளையிலே எங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு புத்துணர்வும் ஒரு அமைதியும் சமாதானமும் கடந்து வருவதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகள் எங்களுடைய எலும்பு மஞ்சைக்குள் கடந்து செல்வதை பார்க்க முடிகிறது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகள் எங்களுடைய இரத்த நாளத்திற்குள் கடந்து செல்வதையும் எங்களால் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் உமது வார்த்தைகள் உயிருள்ளவை, உமது வார்த்தைகள் உயிரோட்டம் உள்ளது. உமது வார்த்தைகளை விசுவசித்து நம்பி அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தியானிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை இந்த காலகட்டங்களிலே அநேக மக்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். குறிப்பாக அந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அனுதினம் உமது வார்த்தையை கேட்டு வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் மேன் மேலும் உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் மனிதர்களை தேடி வந்தீரே. ஏனென்றால் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் விண்ணகத்திற்கொண்டு சேர்க்க வேண்டும், ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி உம்மையே தகன பலியாய் கொடுத்து இந்த மனு குலத்தையே மீட்டு ரட்சித்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை போல் இந்த உலகத்திலே பாடுபட்டவர்கள் யாரும் கிடையாது, உம்மை போல் வேதனை அடைந்தவர்கள் யாரும் கிடையாது, உம்மை போல் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாட்களிலே அவமானப்பட்டவர்கள் யாரும் கிடையாது. ஆண்டவரே, உம்மை போல் கைவிடப்பட்டவர்கள் யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. ஏனென்றால் எல்லாவற்றையும் தந்தையினுடைய திட்டத்தின்படி மனிதர்களுக்காக நீர் செய்து முடித்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் உண்மையான குற்ற உணர்வோடு நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி தன்னுடைய பாவங்களை மறைக்காதபடி அறிக்கையிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தீய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய பாவ பழக்க வழக்கங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்திருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, எங்களுடைய பாவங்களை அப்புறப்படுத்தும்படியாக தேடி வந்திருக்கின்றீரே. உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது கல்வாரி ரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி தூய்மையுள்ள பிள்ளைகளாய் மாற்றி என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து அதை செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யார் தகப்பனே எங்களை மன்னிக்க முடியும்? நீர் எங்களை தொடாவிட்டால் வேறு யார் தகப்பனே எங்களை தொட்டு எங்களுடைய மன குறைகளை எடுத்து மாற்ற முடியும்? நீர் எங்களை மீது இரக்கம் கொண்டு எங்களை தாங்கிக் கொள்ளாவிட்டால் வேறு யார் தகப்பனே எங்களை தாங்கிக் கொள்ள முடியும்? இந்த நாளிலே எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக யார் யாரெல்லாம் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் என்னுடைய வாழ்க்கை ஒரு பள்ளத்தாக்கை போல் இருக்கின்றது, ஒரு பாலை நிலத்தை போல் இருக்கின்றது, எனக்கு உதவி செய்ய யாரும் வருவது இல்லை, கடன் பிரச்சனையோடு இருக்கின்றேன், பாவம் செய்து செய்து ஆண்டவருடைய மேன்மை இழந்து போய் இருக்கின்றேன், உண்மையற்றவர்களை மட்டுமே இந்த உலகத்தில் பார்த்து கொண்டு இருக்கின்றேன், தன்னுடைய சொந்த நலன்களுக்காக எல்லாவற்றையும் திருத்தி கூறுகிறார்களே, எல்லாவற்றையும் திருத்தி கூறக்கூடிய வேளையிலே அதை நம்பி அநேக பேர் எங்களுக்கு வேதனையை கொண்டு வருகிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை கைவிட்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய கால்களை இந்த நாளிலே அமைதியின் வழியில் நடக்க செய்ய வேண்டுமாயும் உமது பரிவு இரக்கத்தினால் எங்களை தேற்ற வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு தாங்கிக் கொள்ளி நடத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. குறிப்பாக யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ, இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே இந்த வழிபாட்டின் வழியாக மனம் மாறி ஆண்டவரே கடவுள் என்னுடைய இரட்சகர் மீட்பர் என்று சொல்லி உம் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக, அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணி வேரும் அடித்தளவுமாய் அமைவதாக என்கின்ற வார்த்தையின்படி நம்பிக்கையோடும் என் ஆண்டவர் குடிகொள்ளக்கூடிய வேளையிலே அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும், அன்பு மட்டுமே ஆணி வேராய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொரு கணவன் மனைவிக்கு இடையேயும் ஆண்டவரே குழந்தைகளுக்கும் தாய் தகப்பனுக்கு இடையேயும் கொடுத்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஏமாந்து போய்விடாதபடி, நாங்கள் யாரையும் ஏமாற்றி விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுப்பீராக.
ஆண்டவரே, இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் கவலைப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஐயோ, என்னுடைய மனக்குறையை யார் எடுத்து மாற்றுவார்? என்னுடைய கவலையை யார் அப்புறப்படுத்துவார்? நான் இந்த உலகத்தில் எப்படி வாழப் போகின்றேன்? எனக்கு யார் இருக்கிறார்கள்? நான் எந்த வழியில் நடப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே தன்னையே அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி எதையும் பற்றி கவலைப்படாதபடி ஆண்டவரே எங்களுடைய மன்றாட்டுக்களை உமது திரு சமூகத்திலே அர்ப்பணித்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. உம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை அனுப்பி கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதியும், அந்த விண்ணப்பங்களை ஆசீர்வதியும், அந்த விண்ணப்பங்களை தொடுவீராக. உன்னத பலத்தையும் வல்லமையும் நீர் கொடுப்பீராக. அன்பு கரங்களினால் நீர் எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமும் பலனும் கொண்ட அன்பு நேசரே, உமதுக்கு உமது பெயரை நாங்கள் போற்றி புகழக்கூடியவர்களாகவும் உமது பெயரை கெடுத்து விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றிவிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லையே, மருத்துவர் அதிக பணம் கேட்கிறாரே, நான் எங்கு போவேன், என்னுடைய நோயை யாரு குணப்படுத்துவார்கள், எனக்குள் இருக்கக்கூடிய அந்த குறையை யார் எடுத்து மாற்றுவார்கள் மாற்றுவார்கள் என்று சொல்லி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் தகப்பனே கர்ப்பப்பை சம்பந்தமாக நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குறைகளினால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கர்ப்பப்பையை ஆசீர்வதிப்பீராக, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, பிறக்காமல் இறந்து போன குழந்தைகளுடைய ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழிலி பொழுதிலே இந்த புதிய நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஜெபமாலை தாயே, விண்ணக அரசியே, ஞானத்தின் பிறப்பிடமே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி பரிசுத்த வாழ்க்கையை பெற்றுத்தர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.